கேப்டன் விஜயகாந்தின் அரசியல் பயணம். 2003ஆம் ஆண்டு நற்பணி மன்ற நிர்வாகிகளை உள்ளாட்சி தேர்தலில் களமிறக்கினார். மதுரையில் 2005 செப்டம்பர் 14ஆம் தேதி தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கட்சியை தொடங்கினார். 2006ஆம் ஆண்டு பேரவைத் தேர்தலில் தனித்து போட்டியிட்ட விஜயகாந்த் விருதாச்சலம் தொகுதியில் வெற்றி. 8.4% வாக்குகளை தேமுதிக பெற்றது. விருதாச்சலம் தொகுதியில் வென்றதன் மூலம் தேமுதிகவின் ஒற்றை எம்எல்ஏவாக பேரவைக்குள் நுழைந்தார் விஜயகாந்த். 2009 நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிட்டு 10% வாக்குகளை பெற்றது தேமுதிக. 2011 சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட தேமுதிக 41 தொகுதிகளில் 29 இடங்களில் வென்ற நிலையில் விஜயகாந்த் எதிர்க்கட்சி தலைவராக பேரவைக்குள் நுழைந்தார். 2014 நாடாளுமன்ற தேர்தலில் பாமக பாஜகவுடன் கூட்டணி 14 தொகுதிகளில் போட்டியிட்ட தேமுதிக ஒன்றில் கூட வெற்றி பெறவில்லை. 2016 சட்டப்பேரவைத் தேர்தல் இடதுசாரிகள், மதிமுக, விசிக, தமாக கட்சிகள் இணைந்து மக்கள் நல கூட்டணியை உருவாக்கி விஜயகாந்த் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தனர். 104 தொகுதிகளில் போட்டியிட்ட தேமுதிக ஒன்றில் கூட வெற்றி பெறவில்லை. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி வைத்த தேமுதிகவிற்கு 4 தொகுதிகள் ஒதுக்கீடு, அனைத்து தொகுதிகளிலும் தோல்வி. 2021 சட்டப்பேரவைத் தேர்தலில் அமமுக கூட்டணியில் 60 தொகுதிகளில் போட்டியிட்ட தேமுதிக அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி வாய்ப்பை இழந்தது.